வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா காலங்காலமாக வந்து மக்கள் வந்து அவங்களோட உணவை வந்து உள்ளூருக்குள்ளேயே உற்பத்தி பண்ணிட்டாங்க, அவங்கவுங்க தோட்டத்தில் உற்பத்தி பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா நமக்கான உணவு வந்து எங்கேருந்து வருதுன்னே நம்மளால் உறுதிப்படுத்த முடியலை. இப்போ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம உள்ளூரில் விளையிற உணவுகள் தான் வந்து நம்ம உடம்புக்கு தேவையானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால இப்போ உள்ளூர் சந்தைகள் வந்து முன்னாடி இப்போ ஊர் ஊர்லேயும் சந்தை போடுவாங்க. இந்த நாட்கள்ல இந்த ஒவ்வொரு நாட்கள்லையும் நமக்கு சந்தை நடந்துட்டு இருந்துச்சு. அது மாதிரியான சந்தைகளை நம்ம திரும்ப ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதுவும் இயற்கையாக விளைஞ்ச பொருட்களை நேரடியாக கொண்டு போய் நம்ம வார சந்தைகள்லையோ இல்லை உள்ளூர் சந்தைகள்லையோ நம்ம விற்பனை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ ஆப்பிள், ஆரஞ்சு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வந்துட்டு இருக்குது. கோதுமை, ராகி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இப்போ விளையிறதில்ல, வெளியூர்கள்ல இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி காய்கறிகளும் வேற ஒரு மாநிலத்திலேருந்து நம்ம மாநிலத்துக்கு, வேற ஒரு மாவட்டத்திலேருந்து நம்ம மாவட்டத்துக்குள்ளே வந்துட்டு இருக்குது. அப்படி வரும்போது என்னன்னா ஒரு காய்கறி வந்து ஒரு 30 கிலோமீட்டர்ல நுகரப்படணும் அப்படிங்கிறது நம்மாழ்வாரையோட ஒரு கூற்று. இப்போ அது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி வருது. இப்போ அதோட சத்துக்கள் வந்து நம்ம பல சூழ்நிலைகளை தாண்டி வரும்போது அதுல சத்துக்கள் இழப்பீடாகுது. இப்போ முதல்ல இல்லைன்னா கொல்லையில பறிச்சு குழம்புல போடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் நம்மளாம். அது மாதிரி நம்ம பக்கத்திலே இருந்து போடுற உணவுகள் வந்து சத்து மிக்கதாகவும் இருக்குது. அதோட சத்துக்கள் வந்து குறைபாடாகாம இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கையில வந்து உள்ளூருக்குள்ளேயே ஒரு விளைஞ்ச பொருள் உள்ளூருக்குள்ளேயே நுகரப்படுறது வந்து மிக சிறப்பானதா இருக்கும். இப்போ உள்ளூர் சந்தைகள்ல பாத்தீங்கன்னா நம்ம நேரடியாக விவசாயி கொண்டு போறோம், வாங்குறவங்களும் நேரடியாக வர்றாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல தொடர்பு ஏற்படுது. ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொருளை உற்பத்தி பண்ணி கொண்டு வர்றாங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளோ சிரமங்கள் இருக்குது, இப்போ ஒரு மாறி வர கால சூழ்நிலைகள், இது எல்லாமே வந்து நம்ம அவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க முடியுது. அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. நம்மளோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம சரியான விலையை வச்சு கொடுக்குறோம். அவங்களும் அதை வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்க முன் வர்றாங்க. இப்போ விவசாயமே சாத்தியம் இல்லை, நல்ல விலை கிடைக்கிறது இல்லை, சரியான விலை கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரியான உள்ளூர் சந்தைகள் வந்து நல்லபடியாக நடக்கும்போது இன்னும் நிறைய பேர் விவசாயத்துக்குள்ள உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய. இப்போ உள்ளூருக்குள்ளேயே இந்த பொருட்கள் எல்லாமே நுகரப்படும் போது பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் செலவு, இப்போ காய்கறி பதப்படுத்துறதுக்கான நம்ம நிறைய செலவுகள் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான பொருள் சேதங்கள் எல்லாமே ரொம்ப குறைவா இருக்குது. எளிமையா ஒரு ஒரு விவசாயிகிட்ட இருந்து ஒரு நுகர்வோருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுது ஒரு பொருளை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலே நேரடியாக வந்து நம்ம தோட்டத்தில் விளையிற பொருட்கள் எல்லாமே உள்ளூருக்குள்ள ஒரு 10ல இருந்து 15 கிலோமீட்டருக்குள்ள இருக்கவங்க வந்து நேரடியாக வாங்கிக்கிறாங்க. அது போக எங்க வட்டாரத்துல இருக்கிற ஒரு 10 விவசாயிகள் இணைஞ்சிட்டு பல்லடம் பகுதியில் வந்து shivan iyarkai sandhai அப்படிங்கிற பேர்ல வாரத்துல 2 நாள் வந்து நம்ம இயற்கை சந்தை ஒன்று நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். அதே போல திருப்பூர்ல இருக்கவங்க அங்க இருக்கிற விவசாயிகள் எல்லாமே இணைஞ்சு அங்க ஒரு நாள் சந்தை நம்ம ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோங்க. அதே போல தாராபுரம், இங்க ஒவ்வொரு பகுதியில எங்க சுற்று வட்டாரத்துல இருக்க நண்பர்களுக்குள்ள இணைஞ்சிட்டு எங்களுக்குள்ள இருக்கிற பொருட்களை கைமாத்தி அங்க சின்ன சின்ன சந்தைகளை நம்ம ஏற்படுத்தி நுகர்வோருக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இது போல அங்கங்க இருக்கிற விவசாயிகள் அவங்களுக்கு பக்கத்துல இருக்கிற விவசாயிகளை கூட ஒருங்கிணைஞ்சிட்டு அவங்களோட விளைபொருட்களை நேரடியாக உற்பத்தி பண்ணி நேரடியாக விற்பனை பண்ணும்போது நம்ம ஆரோக்கியமான உணவை கொண்டு போய் கொடுத்து நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முடியுங்க. நன்றி.